அன்னைக்கு இரவு முழுவதும் வாசு பைரவியோட வாட்ஸ்அப் வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அப்படியே ஏமாற்றத்துடன் தூங்கிட்டான். காலையில் எந்திரிச்சோமே ரொம்பவே மகிழ்ச்சியோட ஆஃபீஸ்க்கு போகிறான். ஆஃபீஸில் அவன் கூட வேலை செய்கிற பொண்ணு காயத்ரி, அவங்க இன்னும் ஆஃபீஸ்க்கே வரவே இல்லை. வாசும் தன் வேலையை அவன் கம்ப்யூட்டரில் பார்த்துட்ருக்கப்போ, என்ன சார் சீக்கிரம் வந்துட்டீங்களா அப்படின்னு காயத்ரி அவங்க தோள்பட்டையில் அடிக்க, ரெண்டு பேருமே சகஜமாக நல்ல தோழமையோட பேசிக்குவாங்க. வாசுவும் காயத்ரியை பார்த்துட்டு, என்ன காயத்ரி எதுவும் விசேஷமா, அழகு போட்டிக்கு போகிற மாதிரி இவ்வளோ அழகா லிப்ஸ்டிக் தூக்கலாக வேற போட்டுட்டு வந்திருக்கியே அப்படின்னு வாசு கேட்கவும், அதுக்கு காயத்ரியும் அப்போவாவது நீங்கள் என்னை கவனிப்பீங்களான்னு தான் பார்க்குறேன் சார் அப்படின்னு அவங்களும் நக்கலாக பதில் சொல்கிறாங்க. காயத்ரி வந்து வாசுவோட நம்பிக்கையான செக்ரட்டரி. காயத்ரி கிட்ட எந்த வேலை கொடுத்தாலும் டக்குன்னு அதை முடிச்சிருவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த வேலையை முடிக்காமல் அவங்க போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வேலையிலையும் ரொம்பவே சின்சியராக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வாசுவும் காயத்ரியும் பேசிட்டு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்க போயிட்டாங்க. வாசு பைரவிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அவகிட்ட இருந்து பதில் வருமானு ஃபோனை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. நீண்ட நேரமாயும் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. அதுக்கப்புறம் ஒரு நீல டிக்கெட் ரெண்டு பார்த்ததுக்கப்புறம் தான் வாசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அப்பாடா, பைரவி எப்படியும் நம்மளோட மெசேஜை பார்த்துட்டாங்க அப்படின்னு. ஆனால் ஏன் எந்த ரிப்ளையும் வரல அப்படின்னு வாசுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. வாசு இப்படி பைரவி பற்றி யோசிச்சுட்டு இருக்கப்பவே காயத்ரி வந்து ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து மேஜை முன்னாடி வைக்கிறாங்க. சார், இன்னைக்கு பேங்க்குக்கு போகணும், தேதி அஞ்சாயிடுச்சு, ஊழியர்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், சுப்பையா வந்தாச்சா? அவங்க வந்ததும் நாங்கள் ரெண்டு பேரும் போய் பேங்க்கில் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்பவே சுப்பையா போலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வாசுவும் சுப்பையாவும் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக ஆறு லட்சம் ரூபாயை பேங்க்லேருந்து எடுக்க போகிறாங்க. அன்னைக்கு பேங்க்கில் கூட்டம் இல்லாததுனால சீக்கிரமாகவே பணத்தை விட்ரா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது மாடியிலேருந்து இறங்கி வர்றப்பவே வாசு வந்து பைரவி கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கான்னு வாட்ஸ்அப்பை பார்த்துட்டே வராரு. இதை கவனிச்சிட்டு இருந்தா அங்கிருந்து ஒரு திருடன் வாசு கிட்ட இருக்கிற பணத்தை அடிச்சுட்டு போயிடுறாரு. வாசுவும் அதை தடுக்க முயன்று கீழே தள்ளி விட்டதுனால கையில் வாசுக்கு நல்லாவே அடிபட்டுருச்சு. சுப்பையா தான் பக்கத்தில் இருந்த பைக்கில் ஒருத்தர் வந்தவர்கிட்ட லிஃப்ட் கேட்டுட்டு துரத்திட்டு போய் அந்த திருடனை பிடிச்சி பணத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. சுப்பையா பணத்தோட திரும்பி வரதை பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் வாசுக்கு மூச்சே வந்தது. வாசுவில் கையில் அடிபட்டிருக்கிறத பார்த்துட்டு சுப்பையா, சார் பலமா இல்லைல ஒன்றும் அப்படின்னு சுப்பையா கேட்குறாரு. நம்ம வேணா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா சார் அப்படின்னு சுப்பையா கேட்குறாரு. இல்லை இல்லை வேணாம் வேணாம், அப்புறம் போலீஸு கேஸுன்னு ரொம்ப அலைய வேண்டியதாக இருக்கும், நம்மளுக்கு தான் பணம் கிடச்சிருச்சுல்ல, வா உன்னோட சாகசத்தை பற்றி நான் மேனேஜர்கிட்ட சொல்லி உனக்கு சிபாரிசு பண்ணுறேன் அப்படின்னு வாசு கூட்டிகிட்டு போகிறாரு.
வாசுவும் சுப்பையாவும் ஆஃபீஸ்க்கு திரும்பி வந்ததும் வாசுவோட கையில் இருக்கிற காயத்தை பார்த்துட்டு காயத்ரி பதறி போயிடுறாங்க. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லாட்டி ரொம்பவே செப்டிக் ஆயிரும் அப்படின்னு ரொம்பவே கரிசனையோட ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. வாசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கப்பவே எல்லாம் இந்த வாட்ஸ்அப்பால் வந்தது அப்படின்னு ரொம்பவே நினச்சி நொந்து போய்க்கிட்டான். வாசுவை தன்னோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்ல இருந்தே பைரவி எடுத்துட்டா. இனிமேல் அவனால் வாட்ஸ்அப்பில் பைரவியை தொடர்பு கொள்ளவே முடியாது. சரி ஃபோன்லையாவது பேசலாம் அப்படின்னு நினச்சவனுக்கு அப்போ தான் ஒன்று நினைவுக்கு வந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பைரவி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு வாசு கேட்டதுக்கு பைரவி பதில் சொல்கிறான். ஞாயிற்றுக்கிழமை நான் எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருப்பேன், ஆனால் என்ன காலையில் தான் கொஞ்சம் நேரம் கழித்து எழுந்திருப்பேன். நீங்கள் எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம், என்னை காண்டாக்ட் பண்ணலான்னு சொன்னவ இப்போது இப்படி ஃபோனை எடுக்காமல் இப்படி பண்ணுறாளே அப்படின்னு வாசுக்கு ரொம்பவே வருத்தமாக போச்சு. மறுநாள் எப்படியாவது பைரவி கிட்ட பேசிடணும்னு வாசு அலைபேசியில் முயற்சி செய்தான். மாடியில் ஒரு ஃபைலை எடுக்க வந்த பைரவி ஃபோன் நம்பரை கவனிக்காமல் ஃபோன் காலை அட்டன் பண்ணிடுறா. வாசுகிட்ட இருந்து தான் ஃபோன் கால் அப்படின்னு தெரிஞ்சதும் நம்பரை பார்க்காம எடுத்துட்டேன், உங்ககிட்ட இருந்து தான் ஃபோனுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறா. மூணு நாளாக உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்காக நான் ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஏன் காலே அட்டன் பண்ண மாட்டேன்றீங்க, ரொம்ப பிஸியான்னு வாசு கேட்குறான். மாடிக்கு வந்தேன், ஃபோன் நம்பரை கவனிக்காமல் உங்கள் ஃபோன் காலை நான் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு அவ சொல்கிறா. ஓ, அப்போ ஃபோன் காலை பார்த்துருந்தா ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத மறைமுகமாக அவள் சொல்லியும் கூட அதை கூட யோசிக்காமல் அப்பாவித்தனமாக வாசு பேசிகிட்டு இருக்கான். அன்னைக்கு வாட்ஸ்அப்லேருந்து திடீர்னு போயிட்டீங்களே, நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வாசு சொல்கிறான். நீங்கள் போயிட்டு போயிட்டீங்கன்னு நானும் நினச்சேன் என்ன எதையோ சொல்லி சமாளிக்கிறா பைரவி. அவ்வளோதான், அதுக்கு மேலே பைரவி பேசலை, ஃபோனை கட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் வாசு பல முறை அவளை தொடர்பு கொள்ளையும் பைரவி பேசலை. ஃபோனை எடுத்தா கூட அவனோட குரல் கேட்டதுமே கட் பண்ணிடுறான். வாட்ஸ்அப்பு, மெசேஜு, மெயில் எல்லாமே பண்ணி பார்த்துட்டான், ஒன்று கூட விடலை. எதுலையுமே பைரவியை காண்டாக்ட் பண்ணவே முடியல. பைரவி ஏன் என்னை ஒதுக்கிட்டா, ஏன் எதுக்காக என்னை இப்படி வெறுக்கிறா, எனக்கு எதுவுமே தெரியாமல் அவன் ரொம்பவே குழம்பி போயிருந்தான். நான் ஏதோ தவறு செஞ்சிட்டேன் போல, அதனால தான் அவன் என்னை இப்படி ஒதுக்குறா. நாளைக்கு எப்படியாவது அவளை நேரில் பார்த்து அவகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு பைரவியை சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்தான். பைரவி இருக்கிறதோ ஈரோட்டில், வாசு இருக்கிறது கோயம்புத்தூரில். ரொம்ப தூரம்லாம் இல்லை, ரெண்டு மணி நேரம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ்க்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு மேனேஜர்கிட்ட லீவ் சொல்லிட்டு வாசு ஈரோட்டுக்கு பஸ் ஏறிட்டான்.
ஒரு முறை பைரவி நான் எந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத வாசுக்கிட்ட சொல்லியிருக்கா. அதை ஞாபகம் வச்சு வாசுவும் அவளோட ஆஃபீஸ்க்கு போய் அங்கே ரிசப்ஷனில் இருக்க பொண்ணுக்கிட்ட நான் பைரவி கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பைரவி நான் வர சொல்கிறேன் அப்படின்னு அந்த லேடியும் சொல்லிடுறாங்க. பைரவியோட வருகைக்காக வாசு ரொம்ப நேரமாக ரிசப்ஷனில் காத்துக்கிட்டே இருக்கான். ரிசப்ஷனில் வாசு பதினஞ்சு நிமிஷம் காத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பைரவி வர்றாங்க. சிவந்த கன்னத்தோடும் செவ்விதழ்களோடும் தங்கச் சிலையாய் பார்க்க தேவதை போல் இருந்தாள். வாசுவுக்கு பைரவியை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. முகத்துல ரொம்பவே சந்தோஷத்தோட கை கூப்பி வணக்கம் பைரவி அப்படின்னு சொல்றாரு வாசு. ஆனா வாசுவை பார்த்ததும் பைரவிக்கு முகம் ஃபுல்லா பாறை போல இறுகி போச்சு. என்ன விஷயம் என்று பைரவி கேட்க, நான் அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தவறு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிரு பைரவி. உங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட முடியாத அளவுக்கு என்னை நீ பிளாக் பண்ணிட்ட. கடைசியாக எப்போ வந்து போனேன்னு பார்க்குற அளவுக்கு கூட என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்க. நீ எப்படி வாட்ஸ்அப்புக்கு வர்றியா இல்லையான்னு கூட என்னால் தெரிஞ்சுக்கவே முடியல. சரி, ஃபோனில் கால் பண்ணலான்னு பார்த்தாலும் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிற. எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு வாசு ரொம்பவே வருத்தத்தோட கேட்குறான். உடனே பைரவியும் எனக்கு பிடிக்கல அதனால தான் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பதில் சொல்லிடுறா. மன்னிச்சிடுன்னு பணிவாக கேட்டும் கூட என்னை மன்னிக்க முடியாதா? நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டேனா? என்ன தப்புன்னு சொன்னா தானே என்னாலையும் திருத்திக்க முடியும் அப்படின்னு வாசு கேட்குறான். பைரவி, நீ ஏதோ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. நான் உண்மையான நட்போட தான் உங்ககிட்ட நான் பழகுறேன். உன்னை என்னோட உயிர் தோழியாக தான் நினைக்கிறேன். நீ ஏதோ என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு எவ்வளவோ வாசு சொல்லியும் பைரவி ஏற்றுக்கவே இல்லை. வாசு, நான் உன்னை எவ்வளோ உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறேன் தெரியுமா? உனக்கு எப்படி என்னோட நேசத்தை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு வாசு ரொம்பவே மனநொடைஞ்சு பேசுகிறான். பைரவி கொஞ்சம் கூட தயவு காட்டவே இல்லை. வாசு எவ்வளவோ கெஞ்சியும் என்னை உன்னை பொறுக்கின்னு கூட திட்டிக்கோ, ஆனால் இப்படி மௌனமாக இருக்காத அப்படின்னு வாசு கெஞ்சி பார்த்தும் கூட பைரவி மனசு இறங்கவே இல்லை. அவ கண்ணில் ஒரே கோபத்தை வச்சுக்கிட்டு, உளராதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க, இனிமேல் என்னை பார்க்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்கு போயிடறா. இடி விழுந்தது போல தலையில கையை வச்சுக்கிட்டு ரிசப்ஷன் ஹால்லையே அப்படியே உட்காந்துடுறான் வாசு.